வரக்கூடாது.
இல்லையவன் நான்
என்னென்றாலும் நான் எந்த ஆதங்க எந்த ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்க 100% கிருஷ்ணாவையோ ஆறு என்றாலும் விமர்சிங்கோ, டிப்பரால் அடிப்பேன், கொலை செய்வேன், அடிப்பேன், முறிப்பேன் என்று காய்க்காங்க.
அது அது
ஏன்னா அது தேவையில்லை.
ஆமா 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 உண்மை
வன் செயலுக்கு போக கூடாது. நோ, வன் செயல் வேண்டாம்,
வன்செயல் எங்களுக்கு தேவையில்லை.
உண்மை உண்மை உண்மை
ஒரு காலம்
வன் செயல் வேண்டாம்.
உண்மை.
வன்செயலால
நோ, ஒரு என்னன்னா ஒரு ஒரு உயிர் எடுக்கிற இது எங்களுக்கு இல்ல, விளங்கிட்டா?
அது நாங்கள் எல்லாத்தையும் கண்டுதான் வந்த நாங்கள் இல்லையப்பன், நாங்கள் எல்லாத்தையும் கண்டுதானே வந்த நாங்கள் இங்க நாட்டுக்கு.
இல்ல அது சரி. ஆனா ஒரு ஒரு உயிரை நாங்கள் எடுக்கிற இது எங்களுக்கு இல்ல. அந்த இது அந்த பாவம் வேண்டாம், நாங்க கதைப்போம்.
அது அவன்தான். உண்மை உண்மை உண்மை. நான் ஏற்றுக்கொள்றேன் அந்த புள்ள சொன்னதுக்கு 100%
அது அது சரியோ.
சரியண்ணா, நீங்க சொன்னது சரியான விஷயம்.
100% நான் அதை சொல்ற விஷயம் ஏற்றுக்கொள்றேன். நான் டக்குன்னு டென்ஷன்ல இழைச்சி போட்டேன், அது சரி, உண்மை. அந்த புள்ள சொல்றது சரி.
அண்டிய படத்தை மாத்துங்க, அண்டிய படத்தோட மாத்துங்க, அண்டிய படத்தை,
இல்ல இல்ல, அவ வந்து
அண்டின்ற படத்தை போடுங்க, அண்டின்ற படத்தை. அண்டி மேல இனி அவனோட ரெண்டு படம் எடுக்கிறதுக்கு பயப்படணும்.
இல்ல, அவளுக்கு புள்ள அப்பன், அவளுக்கு புள்ள குமார் புள்ள இருக்கு, அவளுக்கு பெரிய புள்ள இருக்கு.
அண்டிய படத்தோட போடுங்க கோவிந்தன்.
ஓ, பெரிய புள்ள இருக்கு, அவசரப்பட்டு
இல்ல அவ குமர் பிள்ளை தானே, குமர் பிள்ளை தானே கொஞ்சம் அதுக்கு பிறகு லைன்ல தானே போனது.
அதைத்தான் சொல்றேன் அப்பன். அப்ப இது உனக்கு தேவையா இது? ஆ?
நீங்க கேளுங்கோ, காண்ற இடத்துல கேளுங்க. நாங்க எங்களுக்கு ஒரு 3 பேரை 4 பேர் நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டால் இனியாவது ஒழுங்கா போய் ஒழுங்கா திரும்பி வரட்டும், அவ்வளவுதான்.
ஆமா ஆமா. அது என்ன சொல்லுங்க ஆகும், என்ன சொல்லுங்க ஆகும், மனுஷன் மேல கொடுக்குற இடம்.
அதுதான் எங்களுக்கு வரும் எங்கட கதை.
அதுக்காக நான் அதுக்காக பொம்பளையில நான் இதுக்கு சொல்லல, பொம்பளையில நாங்கள் அடக்கி ஆளணும்ன்ற எண்ணம் இல்லை, அண்டர்ஸ்டாண்டிங்கா வாழணும். ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அண்டர்ஸ்டாண்டிங்கா வாழணும், அதுதான் மெயின். ஏன்டா யூரோப்பியன் வந்து அப்படித்தான் வாழ்றான் கூடுதலான ஆட்கள். கணக்க டிவோர்ஸ்கள் அது வேற விஷயம், அதுகளை நாங்கள் கேட்க தேவையில்லை.
நீங்க கவனிச்சு பாருங்க, சில பேர் எத்தனையோ வருஷத்துக்கு பிறகு போறான்னு சொல்லி அந்த சர்ப்ரைஸ் சொல்லிட்டு போறாங்க. அந்த தாய் கூட ஓடி வந்து ஒரு மகனை அந்த அளவுக்கு தூரம் கட்டி அழுவி தழுவுறதை நான் பார்க்கல உண்மைக்கு.
அது அது உண்மை அப்பன். அம்மா தாய்க்கு சமமா, தாய்க்கு சமமா சிவபெருமானே இல்லை, இல்லைங்க இல்லை, இறைவனே இல்லை.
உண்மை சரியா சொன்னீங்க அண்ணா. நீங்க சொன்னது சரியான விஷயம்.
தாய்க்கு சமமா இறைவனே இல்லை. எங்களை அம்மா ஓ தாய் தாய்ன்றது வேற அப்பன்.
நீங்க சொன்ன வசனம் சரியான வசனம் வேணாம். பார்க்க வயித்தை பத்தி எரியுது அண்ணா.
தாயோட கட்டி பிடிக்கல வேற லெவல் விளங்குது. அது அந்த அது கிடைக்கணும், எல்லாருக்கும் கிடைக்காது, கிடைக்கணும். அங்க அது அதிர்ஷ்டம், கண் கலங்க தான் முடியும். விளங்குது. சில பேருக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குது, தாயை கட்டி பிடிக்கக்கூடிய சாத்தியம் கிடைக்குது. நாங்கள் சின்ன வயதிலேயே இந்த நாட்டுக்கு வந்துட்டோம், இங்கே வாழ்ந்து இங்கே வருது, இந்த நாடை வெறுத்து எல்லாம் போச்சு. விளங்குது. எல்லாம் சனம் நினைக்குது நாங்கள் வெளிநாட்டுல இருக்கிறோம், வெளிநாட்டுல சந்தோஷமா இருக்கிறோம், எல்லாருமே கவலையோடான் இருக்கு.
இல்ல
எல்லாருமே ஒரு கவலை தான்.
இல்ல, இவ்வளவு காசு அனுப்புறாங்க தானே அண்ணா. பாருங்களேன், கொஞ்சம் நெஞ்ச காசு அனுப்புறாங்க. அனுப்பு இந்த காசுக்கு நீங்க போய் அங்க உதவி செய்யுங்கப்பா. சாப்பிட ரோட்ல பார்த்தா வயசு போன ஆட்கள் வந்து இளநீ விற்கிறாங்க, தேங்காய் விற்கிறாங்க, மாங்காய் விற்கிறாங்க.
உண்மை. நீங்க நீங்க இல்ல இந்த எந்த ஐடி தெரியும்
அவங்க வீடு வாசலுக்கு நீங்க போய் உதவி செய்யுங்க.
இல்ல, எந்த ஐடி இப்ப எந்த இது தெரியுது உங்களுக்கு தேவைண்டா இதுக்கு போய் இன்பாக்ஸில் போடுங்க. நான் உங்களுக்கு எத்தனை பேருக்கு யாருக்குமே தெரியாம உதவி செய்திருக்கிறேன்ற இதுகளை தரலாம். சரி, வாட்ஸ்அப்பில் செய்கிற உதவி. நான் வன்னிக்கு யாழ்ப்பாணம் செய்கிற இல்லைன்னா யாழ்ப்பாணத்தாக்கள் நிறைய பேர் நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம். வன்னி பக்கத்தில் உள்ள சனமோ அல்லது மட்டக்களப்பில் சொல்ல, நான் தமிழன் என்று தான் நான் நேசிக்கிறேன், தமிழ் இனத்தை தான் நேசிக்கிறேன். மட்டக்களப்பு, திருவண்ணாமலை, வன்னி என்று யோசிக்கிறேன். ஆனால் எத்தனை பேருக்கு எப்படி உதவி செய்திருக்கிறேன்றதை அனுப்புறேன் நான் உங்களுக்கு. நான் யார் மூலமும் போறேன் இல்லை, வாட்ஸ்அப் தான். எனக்கு பேர் தேவையில்லை, பேர் தேவையே இல்லை.
இந்த வேற நாட்டுல இருந்து ஸ்ரீலங்கா எங்க நாட்டுல இருந்து வந்து இந்த அகதி உரிமை கேட்டு இந்த நாட்டை இதை எடுத்து இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு வீடு வாசல் இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறது. ஏன் உங்களால
நேர போங்கோ, இறங்கோ. இப்ப இவன்
செய்யணும் இல்லை, இங்க இருந்து கொண்டே செய்யலாமே. ஏன் மற்றொரு காசு அவன்
ஏன் சுவிஸில இருந்து இவன் அந்த ரெஸ்டாரண்ட் வச்சுக்கப்படியன், அந்த ரெஸ்டாரண்ட் வச்சுக்கப்படியன் போனான், நேர போய் செய்தவன் நிறைய விஷயங்கள்.
சாட்சிக்கு
ஓ அப்படி செய்யுங்க அவனே. நீங்க வந்து மற்ற மூன்றாவது ஆள்கிட்ட காசு கொடுக்குறீங்க, அவனுக்கு காசு என்ன என்ன என்னன்னு நீங்க கொடுக்குறீங்களா? அவன் வீடியோ எடுத்து போடுற அளவுக்கு நீங்க என்னன்னு ஏன் வளர்த்து விடுறீங்களா அவனை?
விட்டுட்டாம் விட்டுட்டாம், ஏதோ ஒரு நல்லெண்ணத்தோட விட்டாங்க.
இல்ல அவன் என்ன எங்கடா மேதாவின் வம்சாவளியா அவன் 10 ரூபா காசு சுருட்டாம இருக்கிறதுக்கு.
சரி 10 ரூபா சுடட்டும் ஐயா, அதை நாங்க 10 ரூபா எடுத்துட்டு போ. 100 ரூபா, 100க்கு 10 ரூபா.
அப்ப இதுல நிக்கிற ஆக்கள் யாராவது யாழ்ப்பாணத்துல 3 கோடிக்கு காணி வாங்கி வீடு கட்டக்கூடிய லெவல்ல இருக்கிறீங்களா?
கண்டிப்பா இல்ல, கண்டிப்பா இல்ல.
ஹலோ
அந்த ஏரியா பொறுப்பாளர்.
ஓ பரமா உங்களோட மச்சானை பத்தி சொல்லுங்களாப்பா.
ஹலோ.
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 யாரோ கிளிநொச்சியில இருந்து எழுதுறா, எனக்கு உதவி செய்ய முடியுமோ?
ஓ
ஓகே, என்ன என்ன உதவி செய்யணும், எப்படி செய்யணும்ன்றதை சொல்ல சொல்லு.
இல்ல இல்ல, அதுக்கு தான் நான்
சரியான முறையில.
அண்ணா மேல நிக்கிற பாருங்க, மேல நிக்கிற ஜூசரை கதைக்க விடுங்க அண்ணா, மேல நிக்கிற ஜூசரை கதைக்க விடுங்க.
யூசர் கதைங்க.
ஓகே.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் எல்லாருக்கும். இந்த பொது விஷயமா கதைக்க போறேன் நான். இது என்னன்னு சொன்னா, ஒரு குடும்பத்தையும் இப்ப நாங்க புலம்பெயர்ந்து இருக்கிறோம், நாங்கள் பார்த்து பராம உதவி செய்வோம், எல்லாரும் உதவி செய்யறதானே.
ஓகே.
அப்ப அவன் நல்லா தானே போய் கொண்டிருந்தவன் முதல்
ம்.
போய் கொண்டிருந்த அவன் அந்த இங்க கொடியை தூக்குனதெல்லாம் இவ்வளவு இது.
நோ நோ நோ, அப்படி இல்லையாக்கா, அப்படி இல்லையாக்கா.
நோ, அதுக்கு இப்போ முதலே அவருக்கு விமர்சனம் வந்துட்டு அக்கா.
அக்கா, ஒரு ஃபேமிலிய போய் ஒரு சின்ன பிள்ளையில
அப்படியா?
அவர்
போய் 18 19 பொறுங்க, அப்ப நான் கதைக்கிறேன். 18 19 வயது பிள்ளைகளை போய் வீடியோ எடுத்து நெட்டில் ஏற்றி நாளைக்கு அந்த பிள்ளைகளை கல்யாணம் விடுறேன்னு போனால் நீ கஷ்டத்துக்கு உதவி செய், நாங்களாம் உதவி செய்கிறோம், வெளிநாட்டுக்காரன் உதவி செய்கிறோம், இவற்றை காசுல செய்ய இல்லை. நீங்கள் ஒன்றை யோசிங்க, இந்த பொம்பளை எல்லாம் 100% அவனுக்கு சப்போர்ட் பண்றீங்க.
ஓ,
அடுத்தது நான் சொல்றதை கேளுங்க. ஒரு பொம்பளை புள்ளைய ஒரு பிள்ளைய நெட்ல போட்டு ஏத்தி உனக்கு கஷ்டம், உனக்கு பிரச்சனை, உனக்கு அம்மா அப்பா இல்ல அதென்ற சொல்றது எந்த பிள்ளைக்கு சொன்னாலும் எனக்கு கோபம் வரும். அதுல கஷ்டத்தில் ஏற்குதுகள். மற்ற நக்கல் கதை, அந்த கனடா அக்கா ஏதோ காசு கொடுத்தது ஒரு ஃபேமிலி கொடு சரியான நக்கல் கதை. அதுகளை நீங்க சொல்லி அடிச்சு கதைச்சு நேரடியா கதைச்சு அதுகளை நிப்பாட்டணும். அந்த நக்கல் கதையை, நக்கல் கதைகளை இனிமே கதைச்சா
பொறுங்க. நக்கல்னு சொன்னா அவன் உண்மை அறிய போறான். அவன் ஏன் அப்படி
அக்கா
உண்மையான அறியறானா?
கதைக்கிறான் ஏன் அவன் கதைக்கிறான்டா
அவன் உண்மையை அறியறானாக்கா?
அக்கா
என்னத்துக்கு இவியல் உண்மை
அக்கா
அவன் அக்கா அக்கா
சொல்லுனமா பொய் சொல்லுனமான்னு பாக்குறதுக்கு.
அக்கா, உங்களோட ஒரு கதை.
அக்கா ஒரு பொய்யும் இல்ல, கத்திரிக்காய் நக்கல்
ஏன் ஏன் நீங்கள் வந்து இங்க யூரோப்ல தான் இருக்கிறீங்க. ஏன் உங்களால போய் செய்யலாம
ஓ,
ஓம்
இன்னொரு மூன்றாவது ஆள்கிட்ட கொடுக்குறீங்க நீங்க கொண்ட காசை?
அதான் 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 அதை
அது சரி, அது சரி, அது நியாயம் தான்,
உங்களோட
கேளு, அது உண்மை.
அது நியாயம்.
நீ கேட்கறது
காசுல என்னத்துக்கு அவன் சங்கிலி மோதிரம் வேண்டி போடுறான்?
அப்படி செய்யலாத
நீ கேள் தம்பி, நீ கேள் கதை கதை.
ஏன் உங்களால போய் செய்யலாம இருக்கு? அப்படி உதவி
அப்படி
அதான்
நீங்க செய்ய தேவையில்லையே.
செய்யலாத கட்டத்துல, இப்ப செய்யலாத கட்டத்துலதான் அப்படி ஒரு உதவியை செய்து கொண்டு இருக்குதுகள்.
அதுதான் உங்களோட அப்படிப்பட்ட கேவலங்கட்ட உதவி தேவையில்லையே ஒருத்தருக்கும்.
அக்கா.
நீங்கள் அப்படிப்பட்ட
இந்த உண்மை அறிஞ்சுதானே ஐயா
அடுத்தது
கேவலமான உதவி செய்ய
கொடுக்கணும்.
அக்கா அப்படி இல்லையாக்கா, நீங்க கதைக்கிறதுக்கு நான்
தேவையில்லையே.
அவன் ஒரு உண்மையை அறிஞ்சுதானே நாங்க கொடுக்கணும்.
சொல்றேன்.
உங்களுக்கு போய் செய்ய வழி இல்லாட்டிக்கு நீங்கள் ஏன் செய்யறீங்க? உங்களுக்கு அப்படிப்பட்ட உதவி செய்ய வேண்டிய அவசியம் என்ன?
அவர் செய்யறது
மற்ற இல்ல இல்ல
ஏன் அவனுக்கு காசை கொடுத்துட்டு போங்க நீங்கள்.
பிரச்சனை இல்லை, சரியா? அவர் செய்யற பிரச்சனை இல்லை, அவர் சனத்துல காசை ஆட்டிய போடுறார், விளங்கிச்சா?
ஏன் நீங்கள்
அதை நீங்க
ஓ
ஒரு லேடி
புரிஞ்சுக்கொள்ளுங்க.
ஓ அதே
தான் லைன்ல இருக்கிறீங்க, சரியோ?
அக்கா
புறான்
அனுப்புற காசு ஒழுங்கா
நீங்க இவ்வளவு
போடுறான் ரகசியம்.
சேருதுங்க மக்களுக்கு போய் அங்க.
காசு
அதான் நாங்க ரிவர்ஸ்
அதுகள்ட்ட பொமிஷனோட செய்யறான்.
இருக்கிறது எல்லாம் ஆன்டிமேர் லேடி, எல்லாம் ஆன்டிமேர், எல்லாரும் ஆன்டிமேர் லேடி மேர் லேடிஸ் தானே கொண்ட கொட்டுறீங்க.
அதுகளோட
அதே
யாராவது புருஷனுக்கு ரெஸ்பெக்ட்
அண்டி மாதிரி செய்யற
வீடியோ போடாம போடு,
இல்லையக்கா, அக்கா அக்கா
கொடுக்குறீங்களோ?
முகத்தை காட்டாம போடு. ஏன் போட்டோ போட்டு எங்க இனத்தை விற்கிற?
உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்றேன்
அஞ்சு நேரம்
நீங்கள்
கொமிஷன் கொடுத்து தானே அவன் எடுக்கிறான் போட காசு.
ஓ
அக்கா, உங்களுக்கு ஒன்று சொல்றேன்.
அதுதான் அந்த இருக்கிற 5 வயசு போன ஆட்களும் இந்த 5 மேலும் தானே செய்யணும் எல்லாரும்.
இப்ப
கொமிஷன் கொடுத்து தானே எடுக்கிறான் போடாக்கு.
நோ நோ அக்கா, உங்களுக்கு ஒன்று சொல்றோம்.
யாராவது ஒரு ஆள் அக்காவோட கதைங்க கடையிலே அது சரியான முறையில புரிய வைங்க.
ஏதாவது ஒரு போராளிக்கு இவர் செய்ததை காட்டும். ஒரு போராளி, கால் இல்லாத போராளி, கையில்லாத போராளி,
கதைக்க
அந்த ஒரு ஆள் இருக்குது, ஒரு ஆள் ஒரு ஐயா இருக்கிறாரே, ஒரு ஒரு
இல்லாத
ஒரு போராளியா
இயலாதவர்.
ஒரு ஆளுக்கு செய்தா சரியில்லைக்கா.
ஒரு போராளியா இருக்கிறார்.
எத்தனையோ ஆயிரம் போராளி இருக்கிறார், எத்தனையோ ஆயிரம் போராளி. இன்றைக்கு நாங்க போராளிகளாம் இந்த நாட்டுல இருக்கிறோம்.
ஏன் போராளிக்கு போறாரு இல்லவர்?
அவர் வந்து மற்ற அவர்
நீங்க சொல்லுங்க, ஒரு ஆளை சொல்லுங்க.
ஏன் போராளிக்கு நீங்கள் அண்ணா அண்ணா நான் சொல்றேன், ஏன் போராளிக்கு
மாற்று இயக்கம், அவர் மாற்று இயக்கம். அதான் நாங்கள் இப்ப இனங்கண்டு தூக்கி அடிக்கிறோம். அவர் வந்து மாற்று
நீங்க ஒன்றை யோசிங்க.
நீங்கள் போறீங்க இல்ல? ஏன் நீங்கள் ஒருத்தரும் போறீங்க இல்ல?
அவரு பொம்பளை சோக்கு தேவை, அவரு பொம்பளை சோக்கு தேவை, அதான் அவர்.
அவருக்கு பொம்பளை சோக்கு தேவை. இதான் அடுத்தது.
ஏன் போராளிக்கு நீங்கள் ஒருத்தரும் போறீங்க இல்ல? ஏன் அவன்கிட்ட அனுப்புறீங்க எல்லாரும்?
எங்கட போராளியால் போராடினபடியா தானாக்கா நாங்கள் வெளிநாட்டுல இருக்கிறோம்.
அது சரி.
எப்பவோ திருப்பி அனுப்பப்பட்டார்கள். நாங்கள் வெளிநாட்டுல எங்களை எப்போ திருப்பி அனுப்பியிருப்பான். அவங்க எங்கட தலைவர் தெய்வம் அவன் போராடினது.
இவர் வந்து டாக்டர் சித்தார்த்துல ஒன்றை ஒன்றை தம்பியா
அது சரி, அது 100% உண்மை.
அப்ப நீங்க இன்றைக்கு ஒரு கிருஷ்ணாவை தூக்கி வச்சிருக்கிறீங்க.
அக்கா இவன் குறைக்க காய்க்கிறேன்னு குறைக்க கூடாது. இவனை பாருங்க, ஒரு மாவீரர் நாள் போகல, ஒரு மே 18க்கு போகல, ஒரு போராளி மாவீரர் குடும்பத்துக்கு இவன் உதவி செய்த ஒரு வீடியோ இல்லை.
ஓ
நீங்க வேணுமெண்டா பாருங்க. நீங்க இப்ப நாங்க கதைக்கிறோம்ன்றதுக்காக எல்லாரும் சொல்லலாம் தண்ணியை போட்டு கத்துனோம், இதை வேலை இல்லாம கத்துனோம். நாங்க ஒண்ணும் தண்ணி போட்டு கத்த இல்லை.
நம்ம இதுக்கு மட்டும்தான்
எங்கட ஆதங்கத்தை கதைக்கிறோம். எங்கட உங்களுக்காக எங்கட அங்கங்க இழந்தவங்க அவங்களுக்கு நீ என்ன செய்த
நாங்க யாருமே இப்ப மத்திய இல்லை.
இல்ல இல்ல
இது வரைக்கும்
ஓ, அது சரி, அது சரி. ஆனா அந்த அவன்
மாவீரர்
தெய்வங்கள், அவங்க
வந்து
நாளுக்கு போடா வாங்க.
தெய்வங்கள்,
போராட்டத்தால பாதிக்கப்பட்ட வீடு இல்லாத வருமானம் இல்லாதவர்களுக்கு தானே அவன் உதவி செய்கிறான்.
அவங்க எங்களுக்கு போராளிகள் ஒவ்வொருத்தரும் தெய்வங்கள்.
பாதிக்கப்பட்டவர்களுக்கு தானே அவன் செய்கிறான். வீடு வாசல் இல்லாத ஆட்களுக்கு.
அவனுக்கு பிடிக்காதக்கா. என்னன்னா இல்ல விடுதலை புலிகள் இல்ல போராடினாக்கள் அவனுக்கு பிடிக்காது.
அண்ணா
அக்கா அக்கா நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன்.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா கதைக்க விடுங்க.
ஏன் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீங்கள் செய்றீங்க இல்ல?
ஏகே அண்ணா, ஏகே அண்ணா, அண்ணா இதுல வந்து அவள் சார் அண்ணா இதுல இருக்க கதைக்க விடுங்க அண்ணா.
இங்க இருக்கிறார்கள் ஒருத்தரும் செய்றீங்க இல்ல? ஏன் அவன்கிட்ட அனுப்புறீங்க?
சாரு 19 தொண்ணூத்தாறு இதுல யார் இதுல நிக்கிறாங்களா? ரெட் லைட் ஏரியாக்கோ அவள எல்லாருக்கும் கூட்டி கொடுக்குறவள். அதுல எழுதியிருக்காள் பாருங்க ஒருக்கா.
இல்ல அது நான் பார்த்தேன். அதை வேணாம், கீழே உள்ள விமர்சனம் உங்களுக்கு வேணாம். இந்த அக்காவுக்கு சரியான பதில் கொடுங்க, இல்லாட்டிக்கு நான் கொடுக்குறேன்.
அந்த அண்டி
அக்கா
அது சரி
மேற்ற
கேட்க விடுங்க, கேட்க விடுங்க.
தம்பி சொல்றது.
போட்டோவையும் அவன் அவன் சும்மா அவன் அந்த போயிட்டு வரணுண்டு அவன் வெளிநாட்டு இருக்கிறார்களுக்கு அவன் பாய் சொல்றதையும் அதையும் அந்த அந்த குடும்பத்துக்கு பாதிக்குமல்லோ. அந்த அண்டிக்கு என்ன தெரியும்? அந்த அண்டி ஏழைகளுக்கு உதவி செய்யத்தான் அது போனது.
சரி, ஓகே ஓகே அக்கா, நான் உங்கள்கிட்ட நான் கேட்கிறேன்.
அக்கா அக்கா தம்பி கதை, தம்பி கதை, நீ கதை
உங்களை
அந்த குடும்பம் பாதிக்கப்படும் அல்லோ.
என்ன காய்க்க
அவன் கை கட்டும், பொடியன் கை கட்டும்.
ஏற்கனவே
ஏகே கதைங்க.
நாக்கா ஒரு நிமிஷம், நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் வாரேன் சரியா? இவ்வளவு விமர்சனம் போயிட்டு இருக்குதல்லோ, அந்த அண்டிமார் யாராவது எங்களோட தொடர்பு கொண்டவையா அல்லது அவனோட தொடர்பு கொண்டு இப்படி எல்லாம் போகுதுக்கு நான் தயவு செய்து எங்கட போட்டோக்களை இடல அவங்களுக்கு ஒரு அவங்க என்னத்தை எதிர்பார்க்குறாங்களோ அதை நாங்கள் என்ன கேட்கிறோம்? அந்த போட்ட வீடியோக்கள் பழைய வீடியோக்கள் எல்லாம் வச்சிருக்கிறான், 3 வருஷத்து வீடியோ எல்லாம் வச்சிருக்கிறான் அவனுக்கு வியூவர்ஸ் வாங்குறதுக்கு சரியா? அந்த சின்ன பிள்ளைகள பொம்பளை பிள்ளைகளை இயலாத ஆக்களை எல்லாம் போட்டு சரியா? அதுகளை எல்லாம் வீடு சில கன விஷயங்களை நாங்க கேட்கிறோம். அவன் எதுக்குமே அவன் ஒத்து வாரான் இல்லை. அப்ப அந்த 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 அக்கா மேல அந்த அக்கா மேல அண்டி மேல அவனுக்கு அக்கறை இல்லைன்னாக்கா எங்களுக்கு ஏன் அந்த அக்கறை வரணும்னு யோசிச்சு பாருங்க. புரிஞ்சு கொள்ளுங்க.
அவன் இப்ப அவன் நாட்டு துரோகம் செய்தவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்களா தம்பி? இப்ப அவன் கருணா புள்ளியான் அவங்க எல்லாம் இருக்கிறாங்களா? அவங்கள போய் என்ன செய்யறாங்க?
அது வேறு அக்கா, அது வேறு அக்கா.
இவன்
அது அந்த விதத்துல அக்கா அக்கா அக்கா
இவனும் அதே மாதிரி தான் பாறான். காலங்காலமா வளர்ந்து கொண்டு வருது எங்களுக்கு துரோகங்கள். அதுதான் நாங்க தூக்கி எறிகிறோம். இப்ப நீங்க
இவன்
இல்ல இல்ல அக்கா
காசை கொடுத்து வளர்த்து போறீங்க, அவனை
வெளிநாட்டுல இருக்கிற அஞ்சு நாட்டு காசும்
விதம்
காசை கொடுத்து நீங்க வளர்க்க போறீங்களா?
அஞ்சு நாட்டு கொமிஷனும் தானே செய்யறான் அவன்.
இன்னும் துரோகிகளை அவங்க இனம் கண்டு அவனை
கொமிஷனுக்கு தானே
அக்கா
தூக்கி எறிஞ்சாச்சு. அவனை கருணால தூக்கி எறிஞ்சாச்சு இனம் கண்டு.
காசுகளை வேண்டுறான்.
அதே மாதிரி தான்
அக்கா
இவனும் அந்த துரோகியில வாரானாக்கா.
நாங்கள் இப்ப இனம் கண்டு அவனை தூக்கி எறிகிறோம்.
அவனும் அந்த பட்டியலுக்கு அவனும் வந்தான் இருக்கிறான்.
சிங்கக்கொடி தூக்குனவன் பிள்ளை,
2009 கருணா புள்ளையான எல்லாத்தையும் தூக்கி எறியப்பட்டாங்க.
சிங்கக்கொடி தூக்குனது
ஒவ்வொரு நாளும் அதையும் தூக்கி எறிகிறோம்.
அவங்களுக்கு எல்லாம்
காலங்காலமா
100% பிள்ளை.
சிங்கப்பொடி இல்லையா ஐயா அக்கா, நீங்க சின்ன குழந்தை பிள்ளை வேற சிங்கப்பொடி சிங்கப்பொடி சொல்றீங்க. சிங்க கொடிக்கும் அதுக்கும் சம்பந்தம்.
இல்ல, சிங்கக்கொடி தூக்குனதான் பிள்ளை. அப்ப அது அவன் பெரிய ஒரு
No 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 no, இது எப்பவோ நாங்கள்
அப்ப
துரோகம் செஞ்சான்.
கதைக்க முடிய முடிவு.
அப்ப நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். சிங்க கொடி தூக்குனது பிழை, சரி, அது பிழை, அது பிழை இல்லையே, பிழையோ பிழை இல்லையோ, சரி ஓகே சொல்றீங்க. அப்ப நீங்க எல்லாம் காசு அனுப்புனது, இப்ப இங்க இருக்கிறாங்க காசு அனுப்புனது, அவனுக்கு சோக்கு காட்டுற காசு அனுப்புனது, அது சரியோ?
அவனை சோக்காட்ட அனுப்ப இல்லையே, அவன் அங்க போய் கொட்டுறது
பேருந்த நீங்கள் இங்க
உங்களுக்கு தெரியுதா?
கேட்கிறான்.
அக்கா இல்ல
இருக்கிற காசுல தானே அவன்
இல்ல
அப்பன்
வீடு கட்டுறான்.
அவன் தானேக்கா வாழ்றான்.
அது உங்களோட
அப்பன் ஒரு ஒரு செகண்ட் வெயிட் பண்ணுங்க அக்கா.
அவனும் வாழ்றான் அதுல. ஆனா
காசுகளை
அக்கா ஒரு
அவைகள்ட்ட கொமிஷனை
உங்களோட சகோதரங்களுக்கு
வார்த்தை சொல்றேன்
தான் எடுத்து வாழ்றான் நினைக்கிறான்.
அனுப்புவோம். உங்களோட இங்க இருக்கிற சகோதரங்கள் பிச்சை எடுக்கிறாங்க இல்லையா? உங்களோட சகோதரங்கள்
நீ இவ்வளவு
அக்கா.
பிச்சை எடுக்கிறாங்க இல்லையா?
காசை எடு நீ.
அக்கா கோவிக்காதீங்க, ஒரு வார்த்தை சொல்றேன். 30வது வேர்த்தை கொண்டாடினது சுவிஸுக்கு வந்து நான் 37 வருஷம் சுவிஸுக்கு வந்து நான் 37 எனக்கு எந்த அப்ப நாட்கள் வேர்த்தையே கொண்டாட இல்லை.
ம் ம் ஓ
37வது வேர்த்தை 30வது வேர்த்தை மில்லியன் கணக்கில் செலவழிச்சு தேவையா உனக்கு அந்த காசை கொண்டே 4 காகலே இல்லாத போராளிகளுக்கு உதவி செய்திருக்கலாமே.
ம்.
கேட்கறீங்களோ? யாராவது ஒரு பொம்பளை அடிச்சு கேட்கறீங்களோ இந்த வேர்த்தை உனக்கு தேவை உண்டு, இந்த பணக்காட்டல் தேவை உண்டு கேட்கறீங்களோ யாராவது? இப்ப இதுல வந்து நாங்கள் வேறு கதை கேட்கல கதைக்கிறீங்க.
சில பேர்
ஆனா அப்படி இல்லை இல்ல இல்ல, நீங்கள் வந்து நியாயமா கதைங்க.
கமெண்ட்ஸ்ல சில பேர் கேட்கறது அவனே.
ஆட்களுக்கு சோத்துக்கு வழி இல்லைண்டா அவன் வாங்கி கொடுக்குறான்.
அந்த வேர்த்தை அந்த ஜீப்பில் ஏறி போனது.
ஒவ்வொரு நாளும் 3 நேரம் சாப்பிடுறாங்க.
ஓ
15,000 இருந்து 20,000 ரூபாய்க்கு சாப்பிடுறாங்க. அதுவும் கூட கண்ணுக்கு தெரிய இல்லையாக்கா? அதுவும் கூட கண்ணுக்கு தெரிய இல்லையா?
அடுத்ததக்கா யூரோப்பில யுத்தம் வரப்போகுதுன்னு இங்க நெஞ்சுக்கு அடிக்கிறக்கா எங்கட பிள்ளைகள் எல்லாம் யூரோப்ல ஏற்றுவாங்க.
இல்லாத ஏழைகளுக்கு கொடுக்கலாமா இல்லையா? சொல்லுங்க பாப்போம்.
இல்ல கொண்டப்பன் அடுத்த அக்காவுக்கு விளங்கப்படுத்தும். அக்காவுக்கு யூரோப்பில் யுத்தம் வர போகுது, இங்க நெஞ்சு நடங்குதுங்கிற பிள்ளைகளை இங்க பெற்று வச்சிருக்கிறோம். எங்கட பிள்ளைகளுக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம நாங்கள் ஜோதிச்சோம்.
இவ்வளவு கஷ்டப்பட்டு போராடி கொண்டு நிக்கிறோம். அவன் பர்த்டே பார்ட்டி செய்யறான் தெரியுமா? யார்ட்டையோ பர்த்டே பார்ட்டி செய்து நக்கல் இல்லாம வீடியோ போட்டு கரம் போட்டு
அது வேண்ட காசால வேண்ட இவியல் கொஞ்சம் ஓவரா தான் செலவு செய்யணும். அவன் நல்லம், அவன் தெய்வம், அவன் தெய்வம்.
தயவு செய்தாக்கா இப்படியான ஆக்களுக்கு
அவள் செய்யறது அவைகளுக்கு இல்ல. அங்க காசு குடுக்குற மாதிரி குடுக்கறது, குடுத்து போட்டு வேண்டது. இந்த 45 லட்சம் கொடுத்ததாம் ஒரு ஒரு இயலாத ஆக்களுக்கு அதெல்லாம் முன்னால கொடுத்து போட்டு பின்னால
இல்ல அண்ணா, மேல டேனி என்ன ஒரு ஆள் வந்து நிக்கிறேன், அவருக்கு டைம் கொடுங்க. அவர் கீழே நின்று மேல வர சொல்லி
அவர் வார, அங்க மத்த லைஃப் வார நல்ல
டேனி
அக்கா, இதை கேளுங்க. அவர் ஹெல்ப் பண்றார், ஓகே. அந்த ஹெல்ப் பண்ணி முடிஞ்சா பிறகு அவன் போட்டோவே என்னத்துக்காண்டி வச்சுக்கிறார்? அதுக்கு ஒருக்கா நீங்க பாட்டு சொல்லுங்க.
உண்மை.
வச்சுக்கிறான், எங்க வச்சுக்கிறான்? பேஸ்புக்லயோ?
டிகே என்ன போட்டோ போட்டு
யூடியூப்ல வச்சுக்கிறார்.
வாட்ஸ்அப்ல இருக்காக்கா, யூடியூப்ல இருக்காக்கா, யூடியூப்ல இருக்கு.
யூடியூப்ல யூடியூப்ல இருக்குது. ஒரு ஆளுக்கு ஹெல்ப் பண்ணி முடிஞ்சா பிறகு அவன் வீடியோ அதுகள் எல்லாம் என்னத்துக்கு வச்சுக்கிறார்? அதுக்கு நீங்க பாட்டு சொல்லுங்க.
அதே சிலவள அவன் வந்து அந்த ஆக்கள் அனுப்பின ஆக்கள் வந்து கேட்டா வந்து வந்து சார்ஜ்
இல்லையாக்கா, அதை பிரிவேட் பண்ணி வைக்கலாம்.
கேட்பாங்க.
இல்ல இல்ல, அவர் மேல
உதவி செய்த வீடியோ போடுறார். அதுக்கு பிறகு அவன் வீடியோ என்னத்துக்காண்டி வச்சுக்கிறார்?
சரி, ஓகே, நாளைக்கு ஒரு ஆக்கள்
அவங்க மாத்தி சொல்லி வேற யாரும் வந்து அப்புறம் கேஸ் ஆக்கினா, போலீஸ் கேஸ் ஆக்கினா.
இல்ல இல்ல அக்கா அக்கா அதை பிரிவாட் பண்ணி வைக்கலாம் அக்கா. அவர் மட்டும் பாக்குற மாதிரி வைக்கலாம். அது அந்த சிஸ்டம் இருக்கு. அது ஏன் அவர் செய்ய இல்ல? அதுக்கு பதில் சொல்லுங்க.
ஐயோ, தமிழர் எல்லாம் இப்படி இருந்தா எல்லாம் மட்டுமே இல்லாம தான் இருக்கிறோம்.
அக்கா அப்படி இல்லையா, நீங்க அப்படி கதைக்காங்க. தமிழர் எல்லாம் இதுல கதைக்கிற எல்லாம் லூசங்கள் இல்ல நாங்க. நீங்க அப்படி கதைக்க அப்படி கேட்காங்க அக்கா.
தமிழர் எல்லாரும் எங்க பார்த்தாலும் பிரச்சனையா தான்
நீங்க நாங்கள் வந்து 87ஆம் ஆண்டு இந்திய ராணுவம் வரைக்கையில நாட்டுல இருந்த ஆக்கள் வங்கல் எல்லாத்தையும் சந்திச்சு தான் இந்த வெளிநாட்டுக்கு வந்து இன்றைக்கு வெளிநாட்டிலேயே பயத்தை உருவாக்கி போட்டான் யூரோப்பியன். விளங்கல, எல்லாரும் தலையடிலாம் இருக்கிறோம். நீங்க சும்மா சொல்லாங்க இங்க யூரோப்பில் இருக்கிற ஒவ்வொரு தமிழனும் காலமே 5 மணிக்கோ 4 மணிக்கோ எழும்பி வேலைக்கு போய்த்தான் வந்து இந்த காசை கொடுக்குறான். விளங்கல, சும்மா அங்க ஒற்றுமை அவன் சும்மா படுத்துக்கிட்டு உழைக்கிறான். யூடியூப் வீடியோ கேமரா கொண்டு உழைக்கிறான். இங்க உள்ளவன் இன்னும் ஒரு தானே கீழே வேலை உழைக்கிறான். விளங்குதா? சும்மா அப்படி கேட்காங்க காசு.
சரி சரி, இப்ப நாங்களும் எல்லாரும் ஒன்றுதான். இப்ப புலம்பெயர்ந்த மக்கள் எல்லாரும் சும்மா வர இல்ல, சும்மா இருக்கேம் இல்லை, கஷ்டப்படுது கஷ்டப்படுதுனா தான்.
ஹார்ட் ஒர்க் செய்யற மக்கள்
அது அவனுக்கு கொஞ்சம் ஓவரா தான் போச்சுது. அவனுக்கு கொஞ்சம் ஓவரா காசு
ஆண்டி மேல அடுத்து சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க.
இல்லையா நான் அதுக்கு சொல்ல சப்போர்ட் பண்றாக்கள் சொல்லுங்க. சப்போர்ட் பண்றாக்கள்
அவனுக்கு சப்போர்ட் இல்ல, அவனை அந்த உத்து பார்த்து கொண்டா இருக்கிறான், கவனிச்சு கொண்டா இருக்கிறது எல்லாம் பாக்குறது.
அன்றைக்கு நேற்று சொல்றான் சுவிஸ்ல தான் ஒரு பொம்பளைய பார்த்து கல்யாணம் செய்யணும். நேற்று முந்தின நாள் பார்த்து நான்
அதெல்லாம் சும்மா சொல்லுவான் அவன் சொல்லுவான்.
சுவிஸ்ல அக்கா நான்
அது என்னத்துக்கு சொன்னோன்னு அந்த வீடியோ பார்த்தீங்களா அக்கா?
கொஞ்சம் பார்த்து நான்
ஓ சொல்றான்
நீங்க கேட்காங்க அக்காட்ட தான் அந்த கேள்வி பார்த்தீங்களா? அதை என்னத்துக்கு அவர் சொன்னவர்?
ஓ அவன் சும்மா சொல்லுவான், யாரு செய்யறது அவனை, அவன் யாரு கட்டுறது, சும்மா சொல்லுவான். அவன் ஒரு இதுக்கு சொல்லுவான்.
அந்த போய் அடி கட்டி பிடிச்ச
சரி, ஆனா அவர் என்ன சந்தர்ப்பத்துல சொன்னவர் உங்களுக்கு விளங்குனதா?
அதான் அதை விளங்குவோம்.
நம்மளுக்கு சொல்லுவான் அவன் இங்க வந்து அவன் இங்க வெளிநாட்டு போகணும்னு இருக்கான் போட குப்பை.
வெளிநாட்டுக்கு வரையில அதெல்லாம் பொய்க்காத.
அவன் ஒரு நக்கலுக்கு சொன்னவனக்கா உங்களுக்கு அவ்வளவுக்கு
மக்களுக்கோ அதான் சும்மா
நக்கலுக்கு கதைக்கிறத நீங்க தூக்கி வச்சிருக்கிறீர்கள் தலையில.
கம்பலுக்கு சொல்லுவான். இதுகள் சும்மா கிடக்கு.
பொம்பளை வயசு கூடின பொம்பளை என்ன வந்து கட்டி பிடிச்சி 3 தடவை கிஸ் பண்ணின உடனே அவன் நக்கலுக்கு கதைச்சவன்.
அவன் எவ்வளவுத்தை எல்லாம் செய்கிறான்.
நான் என்ன சொல்ல வாரேன்டா தம்பி, தம்பி மேரோ அண்ணன் மேரோ என்னன்னு சொன்னா அந்த குடும்பங்களோட போட்டோக்களை நீங்க போட்டு அதை போடுறது எனக்கு கொஞ்சம்
அக்கா. அப்ப நான் கேக்குறேன் அக்கா, அப்ப சிறுவர்கிட்ட போட்டோ நான் போட்டு வச்சிருக்கிறேன் எதிர்காலத்து இல்ல அதுல எவ்வளவு கவலைப்படுங்க. அதை என்ன சொல்றீங்க நீங்க? அதை எடுக்க சொல்லி சொல்லுங்க கிருஷ்ணாவுக்கு.
வசதி ஏன் வரலாம், இறைவன் எல்லாருக்கும்
ஓ வசதியா வந்தா என்ன நினைக்கீங்களா? அப்ப நீங்க கிருஷ்ணாவுக்கு போய் சொல்லுங்க
கொஞ்சமாவது
அக்கா.
அவன் கதைக்கிறேன் ஒரு நாளும்
அதை சொல்லுங்க. நாங்கள் புற திருத்துறோம் அக்கா. அவனை எடுக்க சொல்லுங்களேன். நாங்கள் அதுக்காக தானே போராடுறோம் நாங்கள்.
யோசிச்சு பாருங்க, ஒரு 16 13 வயசு புள்ள 12 வயசு புள்ள வீடியோ எடுத்து உனக்கு கஷ்டம் உனக்கு பிரச்சனை என்று போடுற ஒருதன் அந்த புள்ள நாளைக்கு அட்டன் பண்ணி ஏதோ ஒரு வசதியில இறைவன் கடவுள் எங்களுக்கு மேலே ஒரு சக்தி
தமிழ தூக்குங்க.
அந்த சக்தி மூலம் அவன் அந்த புள்ள நல்லா வந்தது. நாளை கல்யாணம் கட்ட போக்கல இங்க பேர் ஒரு பிரியன் சொல்லுவான், இங்க பேர் நீ அங்க அவன்கிட்ட போய் பிச்சை எடுத்து நீ பேர் உந்த போட்டோ எல்லாம் போட்டிருக்காங்க.
இல்ல, ஒரு யூடியூபர் போட்டிருக்கிறான் பாக்கலையா நீங்கள்? அந்த பிறகு தொழில் செய்யற ஒரு ஐயாவை ஆறோ நாள போட்டிருக்கிறா பாக்கலையா?
கல்யாணத்தை
கல்யாணம் குழம்பிட்டுதான்.
அக்கா நீங்க அண்டி மேரேஜ் கேக்குறீங்களா அக்கா? இப்ப இவியல் சொல்றதுக்கு பதில சொல்லுங்க அக்கா. நீங்க அண்டி மேட்ச போட்டோவை எடுக்க சொல்றீங்க.
ஐயா கல்யாண குழம்பு சொல்லுங்க, கல்யாண குழம்பு சொல்லுங்க.
அதான் சொல்ல விட்டா தானே.
பிறகு நான் வாரேன். இப்ப இந்த போட்டோவை பார்த்துட்டு
இல்ல அக்கா போகாதீங்க அக்கா, பதில சொல்லி போட்டு.
என்ன சார் என்ன?
அக்கா நான் ஒரே ஒரு வசனம் சொல்றேன் சரியா? இங்க இருந்து அனுப்புறவங்க எல்லாரும் ஆறாரோ அனுப்புங்க காசு நடக்கல என்றால் சரியா? வெரி சூன்
ஒரு
அக்கா நீங்க
கழுத்திலேயே அளவாங்கால குத்துவானவன்.
அக்கா அண்டி மாட்ட போட்டோ எடுக்க சொல்றேங்க. இந்த சிறுவர்கிட்ட போட்டோ பதில சொல்லுங்க அக்கா.
ஒரு சரியான சனம் சப்போர்ட் பண்ணுது அவனுக்கு என்ன?
என்ன ஒரு தொகை ஓ, இவ்வளவு நாளா காசு அனுப்பிட்டீங்களானே எல்லாரும் சேர்ந்து?
அக்கா வெளிநாட்டுல
காசை கொடுத்தேன்னு செய்வான் தானே. இப்பயும் அனுப்பிக்கொண்டு
அவ்வளவு பேரும் நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க ஃபுல்லா
காசு அனுப்புறதை நிப்பாட்டுங்க எல்லாரும்.
மற்றது பாக்குறது, அவன் யூடியூப்ப பாக்குறத பிளாக் பண்ணுங்க கம்ப்ளீட்டா, எல்லாரும் டிலீட் பண்ண.
இப்படி ஒண்ணு நீங்க போட்டபடியால்
அவனுக்கு காசு பண்ணுங்க. அவன் அலோனும், அவன் அலோன்.
அக்கா 2000 ஆண்டு கிருஷ்ணா இல்லாம நாங்க சரியா கஷ்டப்பட்டோம். நாங்க பட்டினியா கிடந்து 2000, 2001, 2003 கிருஷ்ணா வந்து தான் எங்களை காப்பாத்தினவன் வந்து. அப்ப எல்லாம் ஒரு சனம் இல்லாம பட்டினியா கிடந்து பாதிக்கப்பட்டது கிருஷ்ணா இல்லாம.
அவன் சொல்லிக்கல பாருங்க, நான் தான் கொடுக்குறேன், தான் தான் கொடுக்குற மாதிரி தான் கதைப்பான். தான் கொடுக்குற மாதிரி.
நிச்சயம்.
கேட்கிறான்.
அக்கா வந்துட்டா எங்கட
நான் கொடுக்குறேன், தான் கொடுக்குற மாதிரி தான் சொல்லுவான்.
அப்படித்தானக்கா? ஒவ்வொரு பொம்பளைகளுக்கும் இந்த விஷயத்தை விளங்கப்படுத்துங்க. உங்களோட கதைக்கிற ஒவ்வொரு பொம்பளைகளுக்கும் விளங்கப்படுத்துங்க. காரணம் அவன் செய்கிற தவறுகளை தான் நாங்கள் கதைக்கிறோம்.
இன்னொன்று நாங்க சொல்றோம், எங்களுக்கு தாய் சகோதரம், அக்கா, தங்கச்சி, மனுஷி, மகள் எல்லாம் இருக்குது அக்கா. சரியா? நாங்க
சரியோ?
எரிச்சல் பிராமணே சொல்லல, எரிச்சல் பிராமணே சொல்லல.
அது சரியோ? நான் சொல்றேன். நான்
நான் சொல்றேன்.
யாரோ எழுதுறான், நாங்கள் உதவி செய்யறதை நிப்பாட்ட முடியாதான்.
இவர் வீடியோ போட்டு உங்கள்கிட்ட காசு வேண்டி ஏழை சனத்துக்கு கொடுக்க இவருக்கு என்னத்துக்கு வேண்டி கிடக்கு பாட்டு? இவர் தண்டை காசா கொடுக்குற?
அதுதான் இவன் தண்டை
கஷ்டப்பட்ட சனம் காசு வேண்ட வந்து கேட்க இவருக்கு என்னது பாட்டு வேண்டி கிடக்குது?
ஐயா துறை, ஐயா
இவன் வீட்டு காசு கொடுக்குறான்.
அக்கா நீங்க நினைக்காதீங்க.
இப்ப சொல்றான், நான் தாரேன், நான் உதவி செய்யறேன், நான் செய்வேன்.
அக்கா போடுறாரு ஆக்களக்கா, அக்கா போராடுறாக்கு. இப்ப நாங்கள் இப்ப வேணு அவையெல்லாம் போராடு நடிகனாக்கள் அவையில் நாளைக்கு கிருஷ்ணாவை வெளியேற்றி போட்டு தாங்கள் செய்ய போகணும். ரைட்டா செய்யறதுக்கு சான்ஸ் இருக்கு 100%. நாங்க இப்ப மக்களுக்கு உதவி செய்ய வேணான்னு நாங்க சொல்லல. பாருங்க, பெரும் அளவில் உதவி நடக்க போது இவனை வெளியேற்றி போராடுறாக்கள் எல்லாம்
உதவி கண்டிப்பா உதவி செய்யணும். ஆனா இவன் இவன் மூலியமா செய்யக்கூடாது, இவனுக்கு அனுப்பக்கூடாது காசு.
எல்லாருமே பார்க்கலாம், எல்லாருமே அந்த
அப்ப பாருங்க நீங்க
உனக்கு அனுப்பக்கூடாது, உனக்கு அனுப்பக்கூடாது.
அக்கா நீங்க யார் என்றாலும் எந்த இதுக்குள்ள போய் எழுதுங்க, இந்த நம்பரை தாங்க, நான் அடிக்கிறேன் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் நான் செய்யற உதவியை உங்களுக்கு அனுப்புறேன். சரி, நான் யார் மூலமும் செய்கிற இல்ல.
நீங்க சொன்ன மாதிரி நேர போய் செய்யறத செய்யலாம், நேரே போய் செய்யுங்க.
ஏன் அவனுக்கு பேரை கொடுக்குறீர்கள்? எல்லாருமே அவனுக்கு பேரை கொடுக்குறீர்கள்.
சரி, அது சரி. நீங்க சொல்றது 75 தான் சரி.
அவனுக்கு பேரை கொடுக்குறீங்க. நாங்கள் இங்க வந்து எந்த வாய்ப்போ அல்லது
கோல் வருது பாருங்க, நான் வருவேன்.
நான் இதுக்கு வந்து நோமலாப்பன் கதைக்கிறே இல்லை. உண்மையா இவர் ரெண்டு மூணு பேர் இதுக்கு நல்ல பிள்ளைகள் நிற்கிறீர்கள், அதால வந்தேன் நான். நார்மலா நான் இதுல வந்து கதைக்கிறேன் இல்லை. எனக்கு சரியான கோபத்துல
இல்ல இந்த சிஸ்டர் விளங்கி கொண்டுட்டான், நல்லா விளங்கிட்டான் ஆளுக்கு. அது ஓகே.
அது கொடுக்கணும், கட்டாயம் கொடுக்கணும், அவங்க விளங்கணும். அப்ப நாங்கள்
இல்ல அவன் விடிய சொல்றான், தான் ஒரு ஒரு உயிர் ஆபத்தான பிள்ளைய தான் காப்பாத்துவாரா, உங்களால காப்பாத்த மட்டும் விடிய போடுறான். ஏக பார்த்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன்.
அவன் நிறைய சுரைக்க வைக்கிறான், அவன் நிறைய சுரைக்க வைக்கிறான்.
அந்த ஒரே ஆளுக்கு வருமானத்தை கொடுக்கணும்.
அதான் எத்தனையோ பேர் இருக்கிறான்.
வேறு ஆளை கொடுப்போம் வருமானத்தை.
என்னன்னு சொல்றான், அடே நீங்க சொல்ற மாதிரியடா அப்பா என்னட்ட 10 கோடி இருந்தால் அதை வச்சு நான் ஒரு பிசினஸ் செஞ்சு கொண்டு இருப்பேன் தானே, என்னத்துக்காண்டி நான் இந்த தொழில் செய்யணும், அது இதாண்டு இதெல்லாம் கதைக்கிறான் ஐயா. என்ன இது கம்பி கட்டுற கதையெல்லாம் காய்ச்சிட்டு இருக்கிறான். என்ன எங்களை பைத்தியாரம் மாதிரி நினைச்சுக்கொண்டு என்ன
அவன் 3 கோடிக்கு காணி வாங்கி வீடு கட்டுறான் என்றால் எங்களால முடியாத விஷயத்தை செய்யறான்.
அது கட்டி முடிய 8ல இருந்து 10 கோடி ரூபா முடியும் ஐயா அந்த வீடு கட்டி முடியும்.
யோசிச்சு பாருங்க அப்பன், யோசிச்சு பாருங்க.
தங்கச்சி மாதிரி 2 பேரும் புது வீடு கட்டிட்டாளுகள். எங்க இருந்து வந்தது? ஒரு அந்த குடும்பத்துல ஒருத்தர் வேலையை போனவங்களாண்டு கேளுங்க. இப்போ ஒரு 4 வருஷமா ஒருத்தனுக்கு வேலை வாட்டி போறே இல்ல.
ஒரு தரமே இல்லை.
தகப்பன் அங்க கடைசி தகப்பன் அந்த ஆரம்ப கால இவன் யூடியூப் நான் பார்த்தேன், ஆரம்ப காலத்துல மேசன் வேலைக்கு போயிட்டு வந்தவர். சரியா?
எனக்கு அவன் குடும்பம் எல்லாம் தெரியும் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ஐஸ்கிரீம் விற்கிறாங்க ஐயா. அந்த கதையை சொன்னாலே இது வரும் என்ன பாவம் வந்து ஐயா என்ன.
கொப்பனுக்கு 10 பேர்களுக்கு மோதிரம் போடங்கிறா காசு உனக்கு.
இருக்கிற உள்ள வெளிநாட்டுல உள்ள ஆக்கள் யாராவது மோதிரங்கள் 10 பேர்களுக்கும் போட்டுருக்க வைக்கிறது. மோதிரம் போட்டு கொண்டு போனாலே வேலை இடத்த வெட்டி போடுவான் வெள்ளக்காரன்.
அண்ணா ஆஸ்பத்திரியால முடிக்கிட்டு அதான் கோயிலுக்கு போயில நகை கடைக்கு தரா போறது 50 ரூபாய் பண்ணு.
யோசிச்சு பாருங்க, அவன் 10 விரலுக்கு மோதிரம் போட்டு நகையும் போட்டு செயினும் போட்டு பெரிய ஜீப்பில கார்ல திரிகிறான். அதை எங்களுடைய ஆக்கள் வளர்த்து விட்டது. ஒரு தினம் வளர்க்கக்கூடாது, ஒரு காலம் ஒரு தினம் வளர்க்கக்கூடாது,
ஒரு தினம் விளக்கு பல பேர்கிட்ட கொடுக்க வர முடியல.
ஒரு தினம் வளர்க்கக்கூடாது. இவன் மட்டக்களப்பில் ஒரு பொடியன் செய்து கொண்டிருக்கிறான், நல்லா செய்கிறான், நல்ல டீசெண்டா கதைக்கிறான், ஓகே. அப்படியான பொடிகள் வந்து தலக்கணம் இல்லாமல் வடிவா செய்தாங்கன்னா ஒரு தான் செய்யலாம்.
யார சொல்றீங்க?